சிறு வயதுல ஏழு மணிக்கு கலைஞர் வர்றாரு அப்படின்னு சிவங்களை போய் மேடம் உட்கார்ந்து உட்காந்துருக்கேன் ஏழு சொன்னவர் வந்திருக்கிறார் எந்த அரசு தலைவர் சொன்ன இடத்துக்கு வராங்க எம்ஜிஆராக இருக்கட்டும் கலைஞராக இருக்கட்டும் ஏழு தமிழா இருக்கட்டும் எந்த அரசு தலைவர்கள் சொன்ன இடத்துல டான் போய் மேடம் இருக்காங்க சீமன் நக்கா எவ்வளவு அசைக்கப்பட்டாரு கேட்கறாங்க யார் சாத்திருத்தி ஒரு சீமன் கட்சி தலைவர் தானே எதுக்காக போறாருங்க அங்கே உயிருக்கு போகிறதுக்குள்ள பார்க்க போகிறாரு ஒரு அரசியல்வாதி ஒரு மக்கள் சப்போர்ட்டாக இருக்கணும் ஆறுதலாக இருக்கணும்னு போகிறாரு அங்கே என்ன கேட்குறாங்க நீ என்ன போய் புடுங்க போகிறீங்க கேட்குறாங்க நீ என்ன போய் இங்கே நக்க போகிறாங்க என்ன வார்த்தைகள் இது அதை மீற போகிறாரில்ல அப்போ சீமான் சாருக்கு அப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது இன்றைக்கி விஜய் சார் போயில் அவர் குசுலி ஆனது போனாலோ வேற எதாவது நடக்கும்ல நீங்கள் ஈஸியாக கேட்டுருவீங்க இன்னைக்கு அங்கே எதாவது யார் பொறுப்பதுக்கு ராவோட ராவா தூக்கம் இல்லை உடனே கிளம்பு இதே முதலமைச்சர் கள்ளக்குறிச்சியில் ஆறு வீசத்தாங்கல்ல ஏன் போகல உடனே ஏன் போகல வெறிநா பேச்சில் விமான ஷோ நடந்திருக்கு சார்

அனைவருக்கு வணக்கம் ஒரு ரெண்டு நாளாக தமிழகத்தையே குழுக்கின செய்தி விஜய் சாரோட பிரச்சாரத்தில் நாற்பத்தொரு பேர் உயிரிழந்திருக்காங்க இன்னும் பல பேர் சிகிச்சை விட்டுக்கிட்டுருக்காங்க அவங்க எல்லாம் உயிர் பிழைக்கணும் மீதி இருக்கவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்ட்டு நம்ம ஆண்டவனை வேண்டுவோம் இனிமேல் இந்த மாதிரி நிகழ்வு நடக்காமல் அரசியல் தலைவரும் சரி காவல்துறையும் சரி மற்ற நிர்வாகிகளும் சரி எல்லாம் கவனமாக இருக்கணும் ஏன்னா உயிர் வந்து சாதாரண அதுவும் இங்கே வேடிக்கை பார்க்க போன விஜய பார்க்க போன எல்லாருமே பெரிய கோட்டி சுரங்க பரம்பரை பணக்காரங்களில் அன்னடங்கட்சியில் இருப்பாங்க நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்துருப்பாங்க ஒரு அந்த ஒரு நடுத்தர வர்க்கத்துலேருந்து ஒரு உயிர் போகுங்கிறது அந்த குடும்பத்துக்கு பெரிய இழப்பாகும் இன்றைக்கி பல கட்சிகள் கையாக உங்களுக்கு இறப்பு நிதியாக இருபது லட்சம் பத்து லட்சம் அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க இதெல்லாம் ஒரு அது அந்த உயிருக்கு நிகராகாது விலை மதிப்பில்லாத உயிர் அந்த உயிர் வந்து நம்ம வந்து நம்ம ஒரு அரசு தலைவர் வந்து அரசியல் தலைவர் மட்டும் இல்லை கூட இருக்க எல்லாருக்கும் அவங்க பாதுகாப்புக்கு அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அவங்கள பார்க்க ஒரு மக்களுடைய உயிருக்கும் அவங்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும் இது வந்து ஒரு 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 படிப்புன்னு தான் இது இதுக்கப்புறம் விஜய் சாராக இருக்கட்டும் வேறு கட்சியை தலைவராக இருக்கட்டும் தயசு மக்களின் உயிருக்கு மதிப்பளித்து அதுக்கான இடத்தை தேர்ந்தெடுத்து அங்கே போய் மக்களை பாருங்கள் சந்திங்க உயிர் வந்து சாதாரண விஷயமில்லை இதுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்கக்கூடாது இன்னொன்று எல்லாரும் சொல்கிறாங்க இந்த மாதிரி கூட்டு போகும்போது குழந்தைய கூட்டி போகிறது தவறு மிகப்பெரிய தவறு ஏன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க குழந்தைய கூட்டி போய் விஜய காட்டலாம் அதனால் குழந்தை சந்தோஷப்படும் நினைக்கிறாங்க சந்தோஷமாக உயிரை அப்புறம் அப்படி எப்படி சந்தோஷம் வரும் ஏன்னா ஒரு வீடியோ ஒரு வீடியோ வந்து வைரல் இருக்கு விஜய் பேசிட்டே இருக்காரு லாஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் மினிட்ஸ் பேசுறாரு அப்போயே ஒரு வீடியோ வந்து கீழே வந்து நாலஞ்சு பேர் இறந்து கிடக்குறாங்க அப்பவும் அவர் பேசிட்டு தான் இருக்காரு அப்போ எடுத்து நாங்கள் எப்படி எடுத்துக்கிறது மக்கள் எப்படி எடுத்துக்கணும் இல்லை அது வந்து யாருமே சார் நீங்கள் விஜய் சார் விடுங்க எந்த அரசியல் கட்சி தலைவரும் சரி ஒரு உயிருக்கு போனாடிக்கிறாங்க பார்த்துட்டு அவர் ஆறு பேச கிடையாது சார் அது கண்ணு படாமல் வந்திருக்கலாம் இல்லை அந்த நிகழ்வுங்கிறது இன்னும் சரியாக நான் இந்த பார்க்கல கண்ணதில் ஒரு பிரச்சனைக்கும் போது ப ஒரு மனுஷனுக்கு பேச்சு வராது யார் பேச்சு பேச்சு வராது அது வந்து அவருக்கு தெரியாமல் நடந்த நிகழ்வு ஏன்னா அதுக்கு போனதுக்கப்புறம் தான் தடியீடு நடந்திருக்கு பேசும்போதே செருப்பு வீசியிருக்காங்க இது எல்லாமே நம்ம நம்ம ஒரு ஒரு சைடாக பேசுகிறக்கூடாது இப்போ ஏன்னா இது விசாரணை இருக்குது விசாரணை வந்து கண்டுபிடிக்கப்படும் ஆனால் இதுக்கு யார் தவறோ ஏன்னா ஒரு உயிரை கொள்வது ஒரு உயிரை குச்சமாக நினைக்கிறது அப்படி யார் பண்ணி தான் சரி அது கண்டிப்பாக கண்டனம் நிச்சயம் அதுக்கு கண்டனம் உண்டு ஒரு தரப்பு வந்து கரண்ட் கட் பண்ணாங்க ஆம்புலன்ஸ் மூடியில் வந்தது இடத்துல வந்து பிரச்சனைனா நிறைய குறை சொல்கிறாங்க உங்கள் கருத்து சார் கரண்ட்டை கட் பண்ணுறங்கிறது அது எந்த சூழ்நிலையை பொறுத்துன்னு அது விசாரிக்கணும் ஏன்னா ஒரு ஜென்ரேட் ரூமில் அதிகமாக ஆள் போகும்போது அதில் சாக்கு அடிச்சிருங்கிறது நினச்சி மக்களுக்கு ஆயிரக்கூடாதுன்ட்டு ஜென்ரேட் ஆஃப் பண்ணிக்கலாம் நான் அது வந்து ஜெனரெட்டர் ஆஃப் பண்ணி அதனால் பேச்சு தடை பண்ணுறதுங்கிறதுலாம் அது பெருசாக எனக்கு கடல் லைட் ஆஃப் பண்ணுறதுனால ஒரு பேச்சு தட கொடுக்க முடியாது அது எந்த சூழ்நிலை ஜெனரெட்டர் ஆஃப் பண்ணாங்கிறது நீங்கள் வரும் ஆனால் பொதுவாக வந்து அது தப்புன்னு நம்ம வந்து சொல்லிட முடியாது ஏன்னா கரண்ட் ஆஃப் பண்ணுறது ஜெனரெட்டர் ஆஃப் பண்ணுறது ஒரு ஆனால் வச்சு சொல்கிறாங்க அது முடிஞ்சா மக்கள் அதிகமாக ஆகிட்டாங்க தப்பு தள்ளுமணி அடைஞ்சி ஆஃப் பண்ணாங்கிறாங்க அது வேணும்னு ஆஃப் பண்ணாங்களா வேணாம்னு ஆஃப் பண்ணாங்களா இல்லை சதியா அப்படிங்கிறது விசாரணை தெரியும் சார் எல்லாரோட பிரதான கேள்வி என்னன்னா இதுமாதிரி நடந்துருச்சு அவர் போகிறாரு போகும்போது நம்ம வந்து பத்து ஏறெல்லாம் கேள்வி அதுக்கு ஆன்சர் பண்ணல ஆன்சர் பண்ண ஏர்போர்ட் போறாரு ஏர்போர்ட்ல போயிட்டு அதனால எல்லாரும் கூட போட்டோ எடுக்கிறாரு ஸ்மெல் பண்ணி பண்றாரு அதுக்கப்புறம் கூட இவர் எந்த விதமான ஒருவேளை அங்கேயும் இருந்தா கூட பரவாயில்ல யாரும் அந்த எடுத்து ஸ்மெல் பண்ண வீடியோ இப்போ எடுத்துரு அது ஏற்கனவே ஏற்பட்டு இருக்கிற வீடியோ சில விசமிகள் வந்து அந்த வீடியோவை பயன்படுத்துறாங்க இல்ல அது அதிமுக திமுக பரப்புறாங்க சொல்றாங்க நான் சொல்ல வந்தேன் அது திமுக பரப்புறாங்க சொல்ல வராங்க இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க அவர் அங்க இருந்துக்கணுமா இருக்க கூடாதா அங்க இருந்துக்க கூடாது ஏன்னா சில சூழல் சில சூழலில் வந்து அங்கே நம்ம இருக்கணுமா போகணுமாங்கிறது நம்ம வந்து யோசித்தம் போகணும் இப்போ வந்து இன்னைக்கு முதலமைச்சர் போயிடலாம் துணை அமைச்சர் விஷயம் போயிடலாம் மற்ற அமைச்சர் போயிடலாம் ஏன்னா அவங்களுக்கு அதிகார பலம் இருக்கு இன்னைக்கு அவங்களுக்கு வந்து காவல்துறை ஃபுல் சப்போர்ட் பண்ணோம் ஆனால் விஜய் சாருக்கு வந்து அதிகார் பலன் இல்லை இன்றைக்கி அதிகார வர்க்கத்துக்கு எதிராக தான் இருக்கவர் இன்னைக்கு ஆளு கட்சிக்கு எதிராக பேசிக்கிருக்காரு அப்படிங்கும்போது திரும்பி போயிருந்தாருன்னா அவருக்கு அவர் அவ உயிருக்குது ஆபத்து ஆகாது அவருக்கு இது அசிங்கம் நடந்து நடந்துதாங்கிறது உத்தரவாதம் எம்ஜிஆர் பரிசு எம்ஜிஆர் இறந்துட்டாங்க எல்லா கட்சி தலைவரும் போய் இதுவரை செலுத்தினாங்க ஏன் கலைஞர் போல காமராஜருக்கு போனார் கலைஞர் ஏஎம்சிஆருக்கு போல அங்கே போக முடியாது அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாது என்ன சூழலும் தெரியாது அங்கே ஒரு உணர்ச்சி பயமான இடமா அது அங்கே போய் விஜய் சாரோ ஆளுங்கச் இல்லாதவங்க போய் சுற்ற முடியாதுங்க கட்சி தொண்டர்கள் வந்து பாக்கி தலைவர்கள் யாருமே அங்கே இல்லையா சார் அதுக்கு எல்லாருக்கும் மாவட்ட செயலாம் சார் விஜயசாருக்குள்ள பயம் அவங்களுக்கு இருக்கும் ஏன்னா அங்கே கட்சிக்கு எதிரானவர்கள் விஜய பிடிக்காதவர்கள் அந்த விஜய் சார் கட்சி வளருங்கிறதுல எரிச்சிட்டு உள்ளவர்கள் அவங்க இந்த ஆள் வரும்போது அவங்கள ரெவடியில் வச்சோ இல்லை அவங்க ஆட்களை வச்சோ அசை கட்சி தொண்டர்கள் சார் நான் கேட்குறேன் சீமன் போனார்ல சீமன் போனார்ல எவ்வளோ அசிங்கப்பட்டாரு ஒரு கேட்குறேன் அங்கே உள்ள நக்கா போய் கேட்குற அப்பளோ யார் சார் தருத்தீங்க இங்கே ஒரு சீமன் கட்சி தலைவர் தானே எதுக்காக போகிறாரு இங்கே அங்கே உயிருக்கு போகிறக்குள்ள பார்க்க போறாரு ஒரு அரசியல்வாதி ஒரு மக்கள் சப்போர்ட்டா இருக்கணும் ஆறுதலாக இருக்கணும் போறாரு அங்கே என்ன கேட்குறாங்க நீ என்ன போய் புடுங்க போறீங்க கேட்குறாங்க நீ என்ன என்ன வார்த்தைகள் அதை மீற போறாருல அப்போ சீமான் சார் அப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது இன்னைக்கு விஜய் சார் புஸ்லி ஆனது போனாலும் வேற ஏதாவது நடக்கும்ல நீங்க ஈஸியாக கேட்டுவிங்க இன்றைக்கி அங்கே நடந்த யார் போக சில இடங்கள்ல அங்கே போகாமல் தவிர்ப்பது நல்லது நீங்கள் கேள்வி கேட்பீங்க சில விமர்சனம் வரும் விமர்சனத்தை பயந்து இந்த கேள்விக்கு பயந்து உள்ளே போயிட்டு இன்னும் அசிக்கப்பட்டால் அது நல்லா இருக்காது எதிர்காலத்தை சட்டசபை தேர்தலில் வந்து இல்லை பாதிக்குமா பாதிக்காங்கிறது விசாரணை நடக்குது இல்லை இந்த சாவுக்கு என்ன காரணம் சதியா இல்லை வெறும் விபத்தா இந்த விசாரணை முடிவு தான் இது இன்னும் விசூர்வம் வளருமா இல்லை வளர்ச்சி தடுக்காங்கிறது இந்த விசாரணை முடிவு அந்த விசாரணை வந்து நேர்மையா இருக்கணும் சரி இத்தனை பேர் வந்து சரி அவங்க கட்சியோட சரியான கட்டமைப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தான் பிரச்சனை அது கட்சி கட்டப்பு இல்லை சார் கட்சி கட்டப்புன்னு அது அது விஜய் சார் வந்தால் எவ்வளோ கூட்டம் வருதுன்னு அவங்க பத்தாயிரம் வரும்னா அதை அதை நம்புறதுக்கு இந்த போலீஸ் அதிகாரி போலீஸ் விலாக இல்லை உளுத்துறை இல்லை திருச்சியில் எவ்வளோ இருந்துச்சு நாமக்கல் எவ்வளோ வந்தாங்க தெரியுமில்ல உங்களுக்கு இப்போ கருவில் எவ்வளோ வருவாங்கன்னு அவங்க விஜய் சில சொல்லி தான் தெரியுமா உங்களுக்கு அப்போ அவங்க பத்தாயிரம்னாங்கன்னா நாமக்கல் எத்தனை பேர் எத்தனை ஆயிரம் பேர் வந்தாங்க திருச்சியில் எத்தனை பேர் எத்தனை ஆயிரம் பேர் வந்தாங்க அதை நீங்கள் கணக்கு எடுக்க எடு எடுக்கல நீங்கள் அப்புறம் இருக்கு காவல்துறை இருக்குது எதுக்கு உளவுத்துறை இருக்குது அவர் லேட்டாக வந்தால் லேட்டா சார் நான் வந்து சிவாங்க நாடசங்கோட்டை நான் சிறுவயதில் ஏழு மணிக்கு கலைஞர் வர்றாரு அப்படின்னு சிவகங்கையில் போய் மேடம்னு உட்காந்துருக்கேன் ஏழு சொன்னவர் பத்தரைக்கு வந்திருக்கிறார் எந்த அரசு தலைவர் சொ சொன்ன இடத்துக்கு வராங்க எம்ஜிஆராக இருக்கட்டும் கலைஞராக இருக்கட்டும் ஏழு தமிழராக இருக்கட்டும் எந்த அரசு தலைவர்கள் சொன்ன இடத்துல டான் போய் மேலே நின்றுருக்காங்க சார் அவங்க இதில் நடந்துச்சு சார் அதனால் அதெல்லாம் அதெல்லாம் லேட்டாக தப்புன்னு சொல்லாதே நான் சொல்கிறது லேட்டாக வந்ததுனால தான் நடந்த ஒரு கொத்தம்பது ஒரு குற்றத்தை சாட்டக்கூடாது அதுக்கா இடம் சரியில்லை

அப்போ இந்த இடத்துல இருபத்தி ஏழு முப்பதாயிரம் பேர் தாங்காது அப்படின்னா நீங்கள் கருூர் ஊருக்குள்ளேயும் கொடுக்குறீங்க கேட்குறீங்க கொடுக்காதீங்க சார் சார் எனக்கு அரசியல் தெரியாது சார் நான் கேட்கறேன் சார் எனக்கு தெரியாது சார் குசிலானதுக்கு அரசியல் அவ்வளோ தெரியாது சார் அனுபவம் இல்லை சார் விஜய் சார் அனு அணுல்ல சார் நீங்கள் சொல்லுங்க சார் அவுட் கரு அவுட்டில் போங்க எல்லா எல்லா அவு அவுட்டில் கொடுங்க நீங்கள் நான் சொல்றேன் நான் நான் வந்து இப்போ விஜய் சார் வந்து சரின்னு சொல்ல அந்த இடம் கேட்டால் தப்பு விஜய் சார் கேட்டால் தப்பு சார் நீங்கள் சார் கொடுக்குறீங்க யார் சார் அரசு யார் யார் இங்கே இப்போ ஆளுங்கச்சு டாக்டர் அதிகாரம் இருக்குது அவன் அவங்க இடத்துல நான் கேட்குறேன் விஜய் நினச்ச இடத்துல கூட்டம் போட முடியுமா முடியாதுல உங்களுக்கு உங்களோட அனுமதி கேட்கணும்ல நீங்கள் அனுமதி கொடுத்தா தானே அவங்க கூட்டம் போடுறாங்க நீங்கள் அனுமதி கொடுத்தீங்க ஸ்ட்ராங்காக இருங்க சில சினிமா பிரபலங்கள் வந்து விஜயை வந்து அரசு பண்ணு சொல்லியிருந்தாங்க அது வந்து அது வந்து சில சில ஒரு வந்து அது சில கால் பிடிச்சா இருக்கலாம் இதில் அது வந்து அவங்களோட அறியாமையாக இருக்கலாம் அப்படியே அரஸ்ட் பண்ணுறாருந்தா இன்றைக்கி நிறைய அரசு வாரியாக தெரிய முடியாது எல்லாத்துக்கும் விருதம் போடும் நிகழ்வுக்கு ஒரு நிகழ்வுக்கும் போய் அரசு அரஸ்ட் பண்ணுங்க எத்தனை இவ்வளவு கேட்குறீங்க முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு நான் கேட்கல எல்லாரும் கேட்குறாங்க இன்னைக்கு இதுக்கு ராவோட ராவா தூக்கம் இல்லை உடனே கிளம்புன இதே முதலமைச்சர் கள்ளக்குறிச்சியில ஆறு விருஷாங்கல ஏன் போல உடனே ஏன் போல பெரினா பீச்சில் விமான சோர் நடந்துருது சார் கண்டினியூவா நடக்கல

உடனே தீம்பாரு இதே கள்ளக்குறிச்சியில் இங்கே இருந்தார் இருந்தார் ஏன் கள்ளக்குறிச்சி துபாய் போனவர் உடனே தீம்பர முடியுது இங்கே தமிழ்நாட்டில் இருந்து ஏன் பக்கத்தில் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் போக முடியல நீங்க இல்ல அவரு அவருக்கு சார் அரசியல் சார் எந்த இடத்துல அணுல்ல தெரியல சார் நீங்க சொல்லு நீங்க நிர்வாகத்தை சொல்லணும்

எதுக்குமே ரியாக்ட் பண்ண மாட்டார் சார் ரஜினி சார் வரைக்கும் அவருக்கு என்ன ராசி தெரியுமா அவர் ரியாக்ட் பண்ணாலும் தப்பு ரியாக்ட் பண்ணலாம் தப்பு அவர் ராசி உடனே ட்விட்டரில் நீங்கள் போடலன்னா ரஜினி என்ன பண்ணுறாரு மற்றக்கும் அவர் குரல் கொடுக்குறாருல்ல அவர் திமுக இப்போ போய் உட்காராருல்ல இதுக்கு என் குரல் கொடுக்கலன்னு கேட்பிய அப்புறம் விஜய்க்கும் ரஜினி சாருக்கும் உள்ள கிருஷ்ணன் பகையாண்டு இது நீ கொடுத்தாலும் தப்பு கொடுக்கட்டும் தப்பு ஏன் நான் சொன்னேன் ஒரு மனுஷன் நாற்பது பேர் இறந்துருக்காங்க அதுக்கு ஆறுதலாக

அப்போ இங்கே நான் சாதாரண ஒரு பேரரசு நான் ஆடியோஸ் உட்காந்துருக்கேன் எனக்கு தகவல் வருது இருபத்தொம்பது இறந்துட்டாங்கட்டு அப்போ சாதாரண பேரரசுக்கு வரும்போது அப்போ அங்கே ரஞ்சிசார் வராதா அது அதை தப்புச்சு கூடாது உடனே டிவிட்டு போற கூடாது விஜய் சார் வந்து சினிமா நடிகர் சினிமா சார்பு இருக்கும் அவர் சந்தத்தில் பொறுப்பு இருக்கும் அதிகமாக இதையும் இதாக பேசக்கூடாதுன்னு ஒரு சாந்தி பயம் இருக்குது அதில் நான் பேசிட்டேன் ஓகே நன்றி வணக்கம் இரண்டு ஆத்மாக்கு சாந்தடியாக இரண்டு வேண்டுகோட்டு வரணும்